ஐயா ரெண்டு இட்லி வைக்கட்டுமா?
அத்தை போதும் போதும், என்ன வைக்காதீங்க, சாப்பிட்டுக்கிட மாட்டேன்.
வளர்ற பிள்ளைகள கூட ரெண்டு இட்லி சாப்பிடாண்டாமாக்கும்.
இல்லத்த வேணும்னா நான் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிட்டேன், இப்ப போதும்.
ஏன்யா குழம்பு நல்லா இல்லையோ?
ஐயோ அத்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு, நான் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிட்டுறேன்.
ம் சரி. அப்போ ஐயா உனக்கு ரெண்டு இட்லி வைக்கட்டுமையா?
பெரியம்மா நீங்க கேட்கே தேவையில்ல, நானே சாப்பிட்டுட்டு எடுத்துக்கிடுவேன். நீங்களும் தட்டு எடுத்துட்டு வாங்க, உட்கார்ந்து எங்க கூட சாப்பிடுங்க. நேரம் ஆகுதுல்ல.
இல்லையா, நான் பிள்ளைகள்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவேன். எங்க வீட்டுக்காருக்கெல்லாம் வந்தப்புறம் அவங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் பத்துக்க கடைசியா. அதனால நீங்கள் போய் சாப்பிடுங்க.
அத்தை இப்பயே மணி ஆயிருச்சு, மாமா இனிமே எப்போ வராங்களோ. நீங்க சாப்பிடுங்க அதுக்கு முன்னாடி. இப்படி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருந்து கடைசியா சாப்பிட்டீங்கன்னா செமிக்காது, உடம்பு கெட்டு போயிடும்.
அப்படியே சாப்பிட்டு பழகி போச்சியா.
இங்க பாருங்க அத்தை, மனுஷன் ஆறு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டுருணும். சாப்பிடுறது எதா இருந்தாலும் அப்பதான் அது செமிக்குமா. சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கிடணும். அப்பதான் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியா இருக்குமா. நீங்க என்னன்னா ஒன்பது மணி ஆனாலும் சாப்பிட மாட்டிய போல இருக்க.
இங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு பத்து பதினோரு மணி ஆயிரும். நான் அப்பதான் கொஞ்சம் என்னது கிடக்கு அதை போட்டு தின்னுட்டு வேற நான் தூங்குவேன்.
அப்படிலாம் இருக்காதீங்க அத்தை, உடம்பு கெட்டு போவோம்.
என்னப்பா சந்தியா, உன் ஆளு ரொம்ப பாசத்தை புளியா அம்மா மேல?
இப்ப சோனி சும்மா இருவ, அம்மா காதில் உளுந்துற போகுது.
கொஞ்சம் உன் ஆளை சீனை குறைச்சிக்க சொல்லுன்னு, இவ்வளோலாம் சீன் போட வேண்டாம்.
எப்ப கிறுக்கி சும்மா இருக்க முடியோ?
பெரியம்மா சோனி சந்தியாவெல்லாம் சாப்பிட சொல்லுங்க. அவியெல்லாம் என்னத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ? ஒருவேளை நாங்களாம் இருக்கணும்னு சாப்பிட கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்காவளோ?
இல்ல அதெல்லாம் சாப்பிடுவாளுவே. செஞ்ச உடனே சூடா வேணும்னு தட்டத்திக்கிட்டு வந்து நின்றுவா ஜோனிலாம். ஐயோ மானத்தை வாங்குறாள் அந்த கொம்மி. இட்லி அவியதுக்கு முன்னாடியே தட்டத்திக்கிட்டு வந்து நின்றுவா. நான் தான் சத்தம் போட்டு அந்த பயில சாப்பிட்டு குடிக்கட்டும், அதுக்கப்புறம் நீ சாப்பிடுன்னு சொல்லி வச்சிருக்கேன். அதான் அப்படியே ஓரமா நிக்காளுவே.
பெரியம்மா சாப்பிட சொல்லுங்க, பாவம் பசிக்குமா இருக்கும்.
ஆமா அப்ப சாப்பிட சொல்லுவோமா? இல்ல ரெண்டு பேரும் தட்டை எடுத்துட்டு வாங்க. இட்லி எல்லாம் சுட்டு வச்சது நிறைய இருக்கு. அங்க இதுலயும் கிடக்கும் பாத்திரத்துலயும் வேக போட்டிருப்பேன். அதை ஆஃப் பண்ணி ஒருத்தி சூடா வேணும்னா அதை எடுத்து போட்டு வாங்க.
ஆமா சந்தியா போ, சீக்கிரம் போய் இட்லி எடுத்துட்டு வா, சேர்ந்து சாப்பிடலாம் எல்லாரும்.
எல்லாம் போங்க. என்ன நிக்கிய மச மசன்னு?
ஆ சரிம்மா.
சரி நீங்க சாப்பிடுங்கம்மா.
ஆ சரித்த.
ஏ ரமணி,
ஆ சொல்லு தம்பி. நீயா? நானே நீ எப்போ போன போடுவா உன்கிட்ட பேசணும்னு தான் இருந்தேன் பத்துக்க. உன் நம்பரை நான் தொலைச்சி விட்டேன். உன்கிட்ட பேசணும் பேசணும்னா பேசவே முடியாமல் போச்சு. நல்ல வேளை நீயே போன் அடிச்சிட்ட.
நீ சும்மா நாடகம் நடிக்காத ரமணி. நான் எத்தனை முறை போன் அடிச்ச உனக்கு, நீ என் போனை எடுக்கே இல்லை. நீ இப்ப என்கிட்ட கதை விட்டுக்கிட்டு இருக்கிய கதை. என் பொண்டாட்டிய நீ எப்படி திட்டுவ? அவ ஃபங்க்ஷனுக்கு வந்தான்னா அவ என் கூப்பிட்டுருப்பா, அவ வந்திருப்பா. அதுக்குன்னு நீ எப்படி வெளியே போ அப்படின்னு சொல்லி அவளை அசிங்கப்படுத்த முடியும் வந்த இடத்துல? அவ என் பொண்டாட்டி.
என்ன இவன் இப்படி பேசுறான்?
என் பொண்டாட்டிய பார்த்தா உனக்கு பிச்சைக்காரி மாதிரி இருக்கோ? அப்ப என் பொண்டாட்டி பிச்சைக்காரின்னா அப்ப நான் என்ன பிச்சைக்காரனா? அப்ப இந்த பிச்சைக்காரன் போனு போட்டா எடுக்கக்கூடாதுன்னு தான் நீ போனு போட்டா எடுக்காம இருந்திருக்க இத்தனை நாளா.
என் பிள்ளைகளையும் நீ அசிங்கப்படுத்திருக்க. அது எப்படி நீ என் என் பிள்ளைகளை நீ அசிங்கப்படுத்துவ? அதுகளை அசிங்கப்படுத்தினா என்னை அசிங்கப்படுத்திய மாதிரி.
இல்ல தண்டபாணி குடிச்சா இருக்கா? வாய் நிறைய அக்கா அக்கான்னு கூப்பிடுவியே, இப்போ என்ன ரமணி ரமணின்னுட்டடாக்கா குடிச்சிருக்கியோ?
ஆமா, குடிச்சுதான் இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீந்தான். என் பொண்டாட்டி மேல நான் சத்தியம் பண்ணியிருந்தேன் குடிக்க மாட்டேன்னு. இப்போ நான் குடிக்கிறதுக்கு காரணம் நீந்தான்.
நான் என்னடா பண்ணனே? உன்னைய குடின்னு நானா சொன்னேன்?
சடங்கு வீட்டுக்கு வந்த இடத்துல உனக்கு அவளை பார்க்க பிடிக்கலன்னா நீ ஓரமா ஒதுங்கி போயிருக்கணும். அவகிட்ட எதுக்கு நீ வம்பு வளர்த்தா? அவ வந்து என்கிட்ட ஓன அழியா சொல்லி எனக்கு என்ன வருத்தமா போச்சு தெரியுமா? அது கூட இல்லை, என் பிள்ளைகளை அசிங்கப்படுத்தி இருக்கா, அவளை பிச்சைக்கார கூட்டம் இருக்க, ஒண்ணுக்கு இல்லாத கூட்டம் இருக்க. ஏன் அப்படி சொன்னா? நீ வசதியா இருக்கன்னதும் எங்களோடலாம் நீ இழிவா பேசுறியோ? நீ ஏதோ என் மேல பாசத்துல தான் நீ பேசுறன்னு நினைச்சேன். ஆனா உனக்கு ஆரம்பத்துல இருந்தே லட்சுமியை பிடிக்கல. அவ குண்டா இருக்கா, அவ நல்லா இல்ல, வியாண்டா வியாண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த. நான் அதை மீறியும் நான் அவளை கட்டிட்டு வந்ததுனால உனக்கு பிடிக்காம நீ அவ மேல வஞ்சம் தீர்த்திருக்க அந்த இடத்துல.
இங்க பாரு தம்பி, நீ தான் அவளை பிடிக்கலன்னு சொல்லி விட்டுட்டு ஓடி போனா. நான் என்னதான் இருந்தாலும் என் தம்பியை நான் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு அவள் வீட்டு வாசல்ல நின்று அவள் ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நிற்கும்போது நானும் அவகிட்ட நான் உன்னைய விட்டு கொடுக்காம பேசி அவளை வெளியே அனுப்பி விட்டேன். இப்போ என்னன்னா நீ உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு நீ என்கிட்ட சண்டைக்கு வர? அப்ப நீ அன்னைக்கு பண்ணுனது என்னது? இப்போ நீ நல்லவனாயிட்ட, நான் கெட்டவளாயிட்டே தானே?
இங்க பாரு, அப்பையும் நீங்கள் தான் என்னை எல்லாரும் ஏத்தி ஏத்தி விட்டு உன் பொண்டாட்டி பொட்ட பிள்ளையா வைக்கா, அடுத்து ரெண்டாவதும் பொட்ட பிள்ளை, அப்புறம் அவன் நல்லா இல்ல உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு என்னைய மனசெல்லாம் மாத்தி விட்டுட்டிய. நீங்கள் பண்ணின காரியத்தினால தான் நான் அந்த நேரத்தில் அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் நீயும் என்னைய பெருசாக கண்டுக்கல. நானும் எங்கேயோ எப்படியோ சீரழிஞ்சு மறுபடியும் லட்சுமியை கண்டுபிடிச்சி நான் அவ கூட சேர்ந்து ஒழுங்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீ இப்போ வந்து மறுபடியும் என் பொண்டாட்டி அசிங்கப்படுத்தி நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்துக்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நல்லதுக்கு இல்லை. நான் குடிச்சிட்டு நேராக அங்கே தான் வந்து உன்னைய பிரச்சனை பண்ணணும்னு பார்த்தேன். மாமனுக்காண்டி தான் நான் அங்கே வரல, பார்த்துக்க. இன்னொருக்கா நீ என் பொண்டாட்டிட்ட பிரச்சனை பண்ணணுன்னு தெரிஞ்சுது அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அம்மா.
இங்க பாரு, உன் பொண்டாட்டி மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னு தான் நானும் இருக்கேன். நானும் ஒன்றும் உங்க அவகிட்ட உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கல. அன்னைக்கு அவ ஏன் சம்மந்தி வீட்டுக்கு அவ வந்திருக்கா, எனக்கு அது ஆத்திரமா இருந்துச்சு. இவ எதுக்கு இங்க நிற்கான்னு நான் ஏதோ ஒரு ஆத்திரத்துல கத்திட்டேன். அவ தலைவலியே மண்ணள்ளி சுத்திட்டு போனதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அந்த ஆத்திரத்துல நான் திட்டிட்டேன். அதுக்குன்னு உன் பொண்டாட்டி உங்ககிட்ட வந்து இல்லாத பொல்லாததெல்லாம் சொன்னானே நீ இப்போ என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியோ? நானும் தம்பி ஆசையாக ஃபோன் பண்ணியிருக்கானேன்னு நினச்சிட்டேன். நீ இப்படி குடிச்சிட்டு என்னைய கத்துறதுக்கு தான் போன போடியான்னா உன் நம்பரை நான் எடுத்திருக்க மாட்டேன். உன் நம்பர் அன்னைக்கு அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. அதனால தான் நானும் இவ்வளோ நாள் உன்கிட்ட பேச முடியாமல் இருந்தேன். நீ இப்போ உன் நம்பர் எதுன்னு எனக்கு சரியா தெரியல. வேற வேற நம்பர்லேருந்து ஃபோன் வந்தால் எடுக்காதுன்னு சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர். அதனால தான் நான் எடுக்காமல் இருந்தேன்.
இங்கே பாரு, உனக்கு என்னைய திட்ட என்ன வேணாலும் உரிமை இருக்கு. ஏன்னா நீ என் அக்கா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கிடலாம் என்னைய. என் பொண்டாட்டியவோ என் பிள்ளையவோ நீ எதுவும் சொல்லாத. நீ சொன்னா எனக்கு தாங்க முடியல என் மனசு.
எனக்கு லட்சுமி மூஞ்ச பார்க்க முடியாம நான் வீட்டுக்கு போகாம இங்கன குடிச்சிட்டு கிடக்கேன் ரோட்டில். ரெண்டு பொட்டை பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு அவ என்ன கஷ்டப்பட்டிருப்பா. இப்பதான் கொஞ்சம் அவ நல்லா இருக்கா. இதே மாதிரி நாங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கேன்.
சரி, நீங்கள் நல்லா இருந்துட்டு போங்க. நான் வந்து என்ன பிரிச்சா வைக்க போறேன் உங்களோட?
இல்லைக்கா, லட்சுமியை கஷ்டப்படுத்தாதக்கா. அவ என் பொண்டாட்டி நல்லவாதான்க்கா. அவ எனக்கு ஒன்று ஆச்சுன்னா என்னானே துடிச்சு போவா தெரியுமா? நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீ புத்தி சொல்லி அனுப்பி ஒழுங்கா இருன்னு வைக்காம நீயே எனக்கு சப்போர்ட் பண்ணியன்ற பேரில் நான் என்னையே கெடுத்துட்டேன். அதனால தான் நான் இப்படி கெட்டு குட்டிச்சவரா இவே கிடக்கேன்.
ஆமால, நீ சொல்லுவா, நீ சொல்லாண்டா. உன்னைய குடின்னு குடிக்க வச்சு பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சு போ, பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு போன்னு நான் தானே சொன்னேன்.
சரி விடுக்கா, அந்த கதையெல்லாம் இப்போ வேண்டாம். சரி, நான் ஏதாவது உன்னைய கோபமாக பேசியிருந்தா மன்னிச்சிரு. ஏதோ ஒரு ஆத்திரத்தில் நானும் கத்திட்டேன். கொஞ்சம் குடிச்சிருக்க மத்தியா, என்ன பேசுனேன் எது பேசுனேன்னு எனக்கு தெரியல பத்துக்க. நீ கொஞ்சம் மன்னிச்சிரு என்னைய. ஆ டா.
நீ முத குடியை விட்டுட்டு ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளைகள்னு இருக்க வழியை பாரு. ரோட்டில் விழுந்து கிடக்கானா குடிச்சிட்டு முத வீடு போய் சேர்ற வழியை பாருல.
ஆ ஆ.
இவன் செய்யதெல்லாம் செஞ்சுட்டு பழைய பூராதிக்கு என் மேலே கொடியானே. நான் ஆரம்பத்திலே அவன் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். அப்போ அவளை தான் கட்டுவேன்னு கட்டிட்டு வந்தான். அதுக்கப்புறம் அவியலுக்குள்ள சண்டை வந்து அவியல்வு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு நடந்தாவ வேண்டான்னு இவன் போனா விட்டுட்டு நான் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவகிட்ட சண்டை போட்டு அவ எனக்கு தலைவலியே மண்ணள்ளி போட்டா. இப்போ என்னன்னா இவியல்வு நல்ல ஆயிட்டாவ, நான் கெட்டவளாயிட்டேன். இனிமே என்ன ஆனாலும் சரி, தலைவலியே மண்ணள்ளி போட்டவ கூட இனிமே சேர வாய்ப்பே இல்லை. அவ வீட்டில் போய் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கப்படாதுன்னு இருக்கேன் நான். அடடா, ஆல்ரெடி போய் அங்கே போய் காப்பி குடிச்சிட்டு வந்துட்டோமோ? அட ஆமல்லா, அட பகவானே, தலைவலியே மண்ணள்ளி போட்டவா வீட்டுக்கா போய் நம்ம காப்பி தண்ணிலாம் குடிச்சிட்டு வந்தோம். ஆமா, இந்த ரெண்டு பிள்ளைகள் தானே அன்னைக்கு அந்த வீட்டில் இருந்து. அப்ப அது நம்ம தம்பி வீடு தான், அங்கதான் போயிட்டு நம்ம குடிச்சிட்டு வந்திருக்கோம் லட்சுமி வீட்டில். எனக்கு அன்னைக்கே சந்தேகமா இருந்துச்சு, இந்த பையட்டை அதை தான் போனை போட்டு கேட்கணும்னு நினைச்சா நம்பர் இல்லாம போச்சு. இன்னைக்கு தான் விவரம் புரியுது. இதுல மூத்தவா தானே நம்ம தாலி செயினை காப்பாத்தி தந்தவா, அவகிட்ட தான் இந்த பையன் வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு தெரியான். இந்த பயலை சீக்கிரம் கண்டிச்சு வைக்கணும். அதுக்கு முன்னாடி இவர்கிட்ட சொல்லி அவ தங்கச்சிட்ட அந்த மருமூளை எப்படின்னா பேசி முடிக்க வைக்கணும். அவள் சம்மதம் சொல்லிட்டான்னா என்னைக்கா இருந்தாலும் இந்த பயலை அந்த பிள்ளைக்கு கட்டி வச்சிட வேண்டியதுதான். அன்னைக்கு நம்ம அங்கே போகும்போது அதில் ஒரு ரெண்டாவது காரி ரெண்டாவது காரி தான் என்னமோ ஒன்று கலந்து தந்து நம்மளை வயிற்ற கலக்க வச்சா. வியாதியில போவா, விஷமாக தான் இருந்திருக்கா. தாகாரி புத்தி அப்படியே இருந்திருக்கு அவளுக்கு. தான் ஆடலைனாலும் நான் தசை ஆடணும்னு சொல்லுவாவளே, அந்த கதையாக தான் இருந்திருக்கு. ஐயையே, இந்த சாருமதி சொன்னானுல அந்த ஊரில் போய் தோட்டம் துறவெல்லாம் வாங்கி போட்டிருக்கு. ஐயோ, அவ மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னுலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கே போய் சொத்து பத்தை வாங்கி போட்டுட்டோமே, நாளைக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஆகுமேனு வாங்கி போட்டேன்னா அங்கே வெயில முடிஞ்சிருக்குது.
என்ன இவ தனியா புலம்பிக்கிட்டு இருக்கா? பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா? கிறுக்கு பிடிச்ச வாகனங்கள்லாம் நிக்கா? ரமணி, ரமணி, ஏலா ரமணி,
ஆ எங்க வாங்க வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்னலா ஏதோ பித்து பிடிச்ச வாகனங்க என்னமோ தனியா பலாத்திக்கிட்டு இருக்கா?
எங்க நம்ம இப்போ ஒரு இடம் வாங்கி போட்டோமே தோட்டம்.
அம்மா அதுக்கு என்ன? நானும் அந்த தோட்டத்தை போய் பார்க்கணும், இந்த குத்தகைக்கு உரியதுக்கு யாரோ பார்க்கணும்னு சொன்னாவ, அவகிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு பாத்துக்கிட்ட சொல்லிட்டு வரணும்னு பாக்கி அது போகவே பட மாட்டேங்குது. நாளைக்கு வாரியா போவோம்.
எங்க உங்களுக்கு இன்னும் அங்க புரியல?
என்ன ரமணி?
எங்க நம்ம எங்க திரும்ப இடம் வாங்கி போட்டு வச்சிருக்கோம்? என் தம்பி தம்பி பொண்டாட்டிலாம் இருக்காவல்ல, அங்கதான் நம்ம இடத்த வாங்கி போட்டு வச்சிருக்கோம்.
அப்படியா? அப்ப நல்ல விஷயம்தான். நம்ம அப்ப குத்தகைக்கு வேற ஆள்கிட்ட கொடுக்கணும்னு தேட வேண்டிய இல்ல. உன் தம்பியை பாத்துக்கிடுவோம்ல. நம்மளும் அப்பப்போ தோட்டத்துக்கு போய் மாங்காய் தேங்காய் எல்லாம் பறிச்சுக்கிடலாம்.
எங்க கூறு கட்ட மனுஷனா நீங்க? உங்களுக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் லாண்டாவது இருக்கான்னு என்னன்னு எனக்கு தெரியல.
ஏன் ரமணி என்னாச்சு?
எங்க நான் தான் என் தம்பி பொண்டாட்டி மூஞ்சிலே முழிக்கப்படாது, அவகிட்ட ஒட்டு உறவு எதுவும் வச்சுக்கிடக்கூடாதுன்னு இருக்கேனே, நீங்க அங்க போய் தோட்டத்தை கொடுக்கணும் பாத்துக்க சொல்லணும்னு இருக்கியே.
இப்ப நான் உன்னை போய் அங்க போய் உறவு கொண்டாடுன்னு சொல்லலையே. உன் தம்பிக்கிட்ட மட்டும் நீ பேசிட்டு தானே இருக்கா? அவன் கொண்டு வந்த கிழங்கு தேங்காய் எல்லாம் வாங்கி அன்னைக்கு திங்க தானே செஞ்சா?
எங்க அவன் என்னதான் இருந்தாலும் என் தம்பி, அவ அப்படி இல்லல்ல, அவ தானே அன்னைக்கு தலைவலியே மண்ணலி தட்டுனா, அவளை எப்படி நான் சேர்த்துக்கிட முடியும்?
இப்ப நான் உன்னைய அவளை சேர்த்துக்கிட்ட சொல்லியே இல்லையே. தோட்டத்தை பாத்துக்க ஒரு நம்பிக்கையான ஆளு தேவை. உன் தம்பி பாத்துக்கிட்டா நல்லது தானே. அவன் போனுக்குன்னு எதுவும் போட்டானா?
ஆமா போட்டான் போட்டான்.
என்ன சொன்னா?
குடிச்சிட்டு போன பண்ணி ஒரே திட்டு. அவ பொண்டாட்டியனா வெளியே போன்னு சொல்லிட்டேனா, பிச்சார கூட்டம்னு சொல்லிட்டேனா, அதுக்கு அந்த நாள நிற்காம போன பண்ணி.
ஆமா, யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாவே. அவனுக்கு எப்படி விஷயம் தெரியும்? ஆமா, அன்னைக்கு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் போய் சொல்லி போகல லட்சுமி என்ன?
ஆமா இப்போ பொண்டாட்டி நல்லவளாம், நான் கெட்டவளாம். நான் சொல்லி தான் அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடனானா, அதனால தான் அவனுக்கு பிரச்சனையாமா. அவன் என்கிட்ட போன பண்ணி சொல்லியான்.
உங்க கதை என்ன கதைன்னு எனக்கு தெரியாதம்மா, நீங்களே பாத்துக்கிடுங்க. அது உங்க அக்காவும் தம்பிக்கும் உள்ள கதை என்னமோ அதை நீங்களே பாத்துக்கிட்டு முடிவு பண்ணிக்கிடுங்கம்மா. இதுல நான் தலையிடாண்டேன். சரி, நான் கையை காலை கழுவிட்டு வரேன், சாப்பாடு போடு, பசிக்குது.
ம் சரி.
அம்மா பிள்ளைங்களாம் எங்க?
சஞ்சனா தூங்கிட்டா. இந்த சரண் பையன் தான் ஃப்ரெண்டை பார்க்க இவனையே பார்க்க வெளியே போறேன்னு சொல்லி போனா இன்னும் வீட்டுக்கு வர காணோம். அவனை கொஞ்சம் வீட்டில் ஒழுங்கா ஆறு ஏழு மணி தாண்டி வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுங்க. அவன் நினச்சா போறான் வாரான், இப்படிலாம் இருந்தால் சரிப்பட்டு வராது.
ஆ சரி, சொல்லியேன் சொல்லியேன், நீ சாப்பாடு எடுத்து வை.
போங்க போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க.
சரிப்பா நேரம் ஆயிட்டுல.
ஆமா பெரியம்மா, அப்ப நாங்க கிளம்பட்டுமா?
ஆமாய்யா, சரி பார்த்து போயிட்டு வாங்க. என்ன பத்திரம், மெதுவா வண்டி ஓட்டுங்க.
ஆ சரி பெரியம்மா. சரித்த போயிட்டு வரோம்.
ஆ சரியா, போயிட்டு வாங்க.
சோனி, சந்தியா பாய்.
ஆ பாய்ண்ணா.
ஆ பாய் பாய். சரியா வாரேன், இருட்டா இருக்கும், வெளியே நாய்க்கு கிடக்கும், குலைச்சிட்டு கிடக்கும், இந்த வாரேன் இரு.
சந்தியா போயிட்டு வரட்டுமா?
ம் நாளைக்கு காலேஜுக்கு மறக்காம எல்லோ கலர் ஷர்ட் போட்டு வந்துரு.
ம் சரி சரி, வார என்ன?
ம் போ போ, எல்லாம் அங்கே போயிட்டாங்க.
ஆ
பைத்தியம்.
இங்க பாருங்க பெரியம்மா, போற வழியில பேய்க்கு ஈக்கி பயந்து மரத்து மேல கொண்டு வண்டியை விட்டுட்டேன்னு வைங்க, அதுக்கு காரணம் உங்க பொண்ணுதான்.
ஏன்யா?
அவ தான் என்னைய பேய்க்கு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கா. அதனால எனக்கு இருட்டுக்குள்ள பாக்கிறது பூரா பேய் மாதிரி தான் தோணுது.
ஆ இது நல்ல கதையா இருக்கே. இவிய ஒழுங்கா வண்டி ஓட்ட தெரியாம எங்கேயாவது மரத்து மேல கொண்டு விடுவாங்களாம், அதுக்கு ஏன் மேல பழிய போடுவாங்களாம். இது நல்ல கதையா இருக்கே.
ஏ வாயாடி, நீ தானே பேய் கதை சொல்லி என்னைய பயமுறுத்துன.
நீங்க பெரிய பையன் தானே, இந்த மாதிரி கதையெல்லாம் நம்பலாமா முத? அதுவும் நீங்க டாக்டருக்கு படிக்க பையன், எவ்வளவு பேஷண்ட் எல்லாம் பாவிய, அப்போ செத்து போன அவியெல்லாம் பியாயா வருவாங்களா? கொஞ்சமாவது யோசிக்காண்டாமா நீங்க?
இங்க பாரு வாயாடி, நான் பியாய் குடம் பார்க்கறதுக்கே அவ்வளோ பயப்படுவேன். நீ என்னைய பியாய் கதை சொல்லி பயமுறுத்திட்ட. சும்மா இப்போ நான் மழுப்பாத.
ஐயா, இந்த வாயாடிட்டு நீ பேசிட்டு இருந்தா இங்கே பேசிட்டு நிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு தான் நேராவது, நீங்கள் போய் கிளம்புங்க. உங்க வீட்டுல தேட போறாவ. அப்பயே சாருமதி அக்கா போனை பண்ணி அங்க அண்ணி வீட்டுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லி சொன்னாவ. இனிமே போன் அடிச்சு அங்க வந்துட்டானான்னு கேட்க போறாவ. அங்கேயும் நீங்க இன்னும் போய் சேரலன்னு வைங்க, பெரிய பிரச்சனை ஆகி போவோம். ஒழுங்கு மரியாதையா சீக்கிரமா போய் வீடு போய் சேர்ற வழியை பாருங்க. சரண் வேற ரமணிட்ட சொல்லாம அவன் வெளியே வந்திருக்கான். அவனும் வீடு வந்து சேரலன்னு சொல்லி அவ தேடிட்டே டப்பா. சீக்கிரமா ரெண்டு பேரும் வீடு போய் சேருங்க. இருட்டுக்குள்ள இன்னைக்கு பௌர்ணமி வெளிச்சம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, அதனால போயிடலாம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி பெரியம்மா, போயிட்டு வரோம். அப்பல வா போலாம். ஆ சரிதா, போயிட்டு வரோம், பாய்.
ஆ பாயா பாயா, பார்த்து ஐயா மெதுவா வண்டி ஓட்டுங்க.
ஆ சரி பெரியம்மா.
இந்த மனுஷனை வேற இன்னும் காணோம். எங்க போய் தொலைஞ்சாரு? எங்கேயும் குடிச்சிட்டு வந்தாலும் ரோட்ல விழுந்து கிடக்காரா என்னமோ தெரியலையே. நேரம் இவ்வளவு நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துருவாரே. இந்த மனுஷனை காணும்னாலே மனசுக்கு படபடன்னு ஆகி போயிரும், என்னமோ ஏதோன்னு. ஆமா, அப்பாதான் இப்ப குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்காருல, குடிக்கலாம் போயிருக்க மாட்டாரு. வேற ஏதாவது வேலையா இருந்திருக்கும். ஃபோன் பண்ணி பாத்தியா? இல்ல, இந்த பயல்ல கிடந்ததும் இதுகளுக்கு சாப்பாடு செய்யணும்னு நான் செஞ்சுட்டு கிடந்தோம்ல, ஃபோன் பண்ணி பார்க்கல. நீங்க நீங்களும் போங்க, போய் சாம்பார் அங்க வெளியே தான் எடுத்து வச்சிருந்தேன், மூடாம இருக்கும். போய் அங்க கிச்சன்ல ஊற்றி வச்சு சாம்பார் கூட சேர்த்து ஊற்றி வச்சுட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு போய் நீங்களும் சாப்பிட்டாச்சுல போய் தூங்குங்க. வேணா, நான் அப்பா வராரான்னு பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்தாருன்னா அவருக்கு வயிற்றுக்கு ஏதாவது போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு தூங்கியே, நீங்களும் போய் தூங்குங்க. நாளைக்கு காலேஜுக்கு போகணும்ல?
ஆ ஆமாம்மா, காலேஜுக்கு போனோம்.
ஆ சரி, சீக்கிரம் போய் தூங்குங்க. ஏம்மா அப்பா வருவாரு, நீ இப்போ வெளியேவா இருக்க போற? வா உள்ள வா. இல்ல இல்ல, நான் கொஞ்ச நேரம் இல்ல வெளியே இருக்கேன். அவருக்கு போன் அடிச்சு பார்க்கேன், அவர் வராரா என்னன்னு. ம் சரி, அப்போ
சோனி வா அப்போ.
வா நம்ம போலாம். போன் அடிச்சு பார்ப்போம் இந்த மனுஷனுக்கு எடுக்காரான்னு. இந்த பயிலுவை இருந்து இருந்து பார்த்து இவ்வளவு நேரமாகி அவரை பார்க்க முடியாம போறானுவன்.
லட்சுமி தான் போன் அடிக்கா. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? குடிச்சிருக்கேன்னு தெரிஞ்சா இன்னும் வருத்தப்படுவா. போனை எடுக்கப்படாது. எல்லாரும் வீட்டில் தூங்கக்கப்புறம் பொறுமையாக வீட்டு வாசலில் போய் கடந்துடணும். விடிஞ்சக்கப்புறமா எதாக இருந்தாலும் பேசிக்கிடலாம் லட்சுமி கிட்ட. இப்போதைக்கு போய் லட்சுமிகிட்ட பேசப்படாது. இப்போ எது பேசினாலும் லட்சுமி வருத்தப்படுவா, கோவப்படுவா. அதனால் இப்போ எதுவும் பேசப்படாது.
என்ன இந்த மனுஷன் போனு பண்ண பண்ண எடுக்க மாட்டேங்காரு? ஏதோ வந்துகிட்டு இருப்பாரு வண்டியில. சரி அப்போ வந்துருவாரா இருக்கும் இப்போ.